உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு: வில்வம், வேம்பு, அரசு, மந்தாரை, அத்தி, அரை நெல்லி, நாவல், வாகை ஆகிய ஒன்பது விருட்சங்களோடு விநாயகர் காட்சி தருவது அபூர்வம். பொதுவாக மேற்கூறிய மரங்கள் எல்லாம் மருத்துவ குணம் வாய்ந்தது. புத்திர பேருக்காக இந்த மரங்களை சுற்றி வந்து வணங்குவது நல்லது. அன்பர்கள் இதை நினைவிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை இருபத்தி ஓராவது நாள், சுபமுகூர்த்த நாள். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சைவ சமய ஸ்தாபித லீலை, திண்டுக்கல் பத்மகிரீஸ்வரர் திருவள்ளுவர் வீரராகவர் பவன். அக்னி நட்சத்திரம் தொடக்கம், அஷ்டமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி சப்தமி மதியம் ஒன்று இருபது வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம் மாலை ஆறு பத்தொன்பது வரை, அதற்கு பிறகு ஆயில்யம். யோகம் சித்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் பெறுகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தாய் மாமன் தோஷம் விலக. தாய் மாமன் ஸ்தானம் எப்பொழுதும் நல்ல முறையிலே அமைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் உடன் பிறந்த சகோதரிகளுக்கு தாய்க்கு பிள்ளை பிறக்கும் பொழுது முதல் கட்டமாக நான் தீர்க்க சுமங்கலியாய் வாழ குழந்தை ஜாதகம் கை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த மறுநொடியிலே நினைவுக்கு வருவது தான் பிறந்த வீட்டு சௌகரியங்கள், தனது பிள்ளையின் பிறப்பால் உடன் பிறந்த தனது சகோதரர்கள், அதாவது குழந்தைகளுடைய தாய்மாமன் நல்ல நிலையில் வாழ வேண்டும் என்பதுதான். ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்திலே புதன் பகவான் தாய் மாமன் ஸ்தானத்தை நிர்ணயம் செய்கிறார். புதன் பகவான் குழந்தை பிறக்கும் பொழுது லக்னத்துக்கு ஆறாவது வீட்டிலோ எட்டாவது வீட்டிலோ போய் அமர்ந்து விட்டால், அல்லது புதன் நீச்சம் அடைந்து விட்டால், meenam வீட்டிலே வந்து விட்டால் தாய்மாமனுடைய உறவு பாதிக்கப்படுவதோடு தாய்மாமன் வீட்டுக்கும் உயர்வு தராது. அதே போல ஒரு குழந்தை ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து விட்டால் தாய்மாமன் வீட்டுக்கு நன்மையை செய்யாது, தாய்மாமன் வீட்டை பலவீனப்படுத்தும். இது மாதிரியான தோஷத்தில் குழந்தை பிறந்து தாய்மாமன் வீட்டை பின்னடைவு செய்வதை, பலவீனப்படுத்துவதை இந்த எளிய பரிகாரங்களை செய்து தாய் மாமனுக்கும் ஒரு உயர்வு கொடுக்கலாம். அதனால் அந்த குழந்தையும் உயர்வு பெறும். அந்த பரிகாரம் முதலாவது பரிகாரம். தனது சகோதரிக்கு பிறக்கும் குழந்தை தாய் மாமனுக்கு தோஷம் தரும் நிலையில் பிறந்திருந்தால் தாய் மாமன் வீட்டார் அஞ்ச வேண்டியது இல்லை. சகோதரிக்கு குழந்தை பிறந்ததை முப்பது நாட்கள் முடிந்த பின்னர் தாய் மாமன் தனக்கு அருகில் உள்ள நவகிரகத்துக்கு ஒன்பது புதன்கிழமைகளுக்கு எந்த நேரத்திலும் சென்று புதன் பகவானுக்கு நெய் விளக்கு போட்டு வந்தார். தனது சகோதரி குழந்தைகளால் தாய் மாமனுக்கு ஏற்பட்ட தோஷம் குறையும். சகோதரி வீட்டாருடன் சச்சரவுகள் வராது. இரண்டாவது பரிகாரம், ரோகிணி நட்சத்திரத்திலே சகோதரிக்கு குழந்தை பிறந்ததால் தாய் மாமன் பின்னடைவு செய்துவிடும். அதுபோல ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண் கொடுத்த மாமனார் வீட்டையும் நசிய செய்துவிடும். அல்லது கிருஷ்ண பகவான் ஆலயம் சென்று நூத்தி எட்டு சுற்றுகள் சுற்றி வந்தால் தாய் மாமன் அல்லது பெண் கொடுத்த மாமனாருக்கு ரோகிணி நட்சத்திரம் ஏற்பட உள்ள தோஷம் விலகும். மூன்றாவது பரிகாரம், இந்த பரிகாரங்களை செய்ய முடியாதவர்கள் ஒரு பச்சை துணியிலே இருபது கிராம் பாசிப்பயிரை முடிந்து அதனை தலை அணைக்கு கீழே வைத்து உறங்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் முடிச்சை கையில் வைத்துக் கொண்டு புதன் பகவானே தாய் மாமன் தோஷம் விலக வேண்டும் என்று ஒன்பது முறை கூற வேண்டும். இதுபோல தொண்ணூறு நாட்கள் செய்து தொண்ணூத்தி ஓராவது நாட்களிலே ஏரி, கண்மாய் அல்லது கடலிலே முடிச்சை போட வேண்டும். தாய் மாமன் தோஷம் விலகும். இந்த பரிகாரங்கள் யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்கள் பயன்படுத்தி கொண்டு தேவைப்படுபவர்களுக்கு நீங்கள் பகிர்ந்து உங்கள் புண்ணியத்தை புண்ணிய வங்கியிலே உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன்.
நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் நீண்ட காலமாக ஏழாவது வீடு, ஏழாவது பாகம், ஏழாவது ஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற கலஸ்தர ஸ்தானம் மற்றும் கணவன் மனைவியை குறிக்கின்ற ஸ்தானத்தை பற்றி பல வகையான கருத்துக்களை நாம் பார்த்த வண்ணமாகவே இருக்கின்றோம். இன்று யாருக்கு திருமணமாகவில்லை என்பதை சில கிரக அடைவுகளை வைத்து நாம் பார்க்க இருக்கின்றோம். thulam லக்ன ஜாதகர், லக்னத்திலே சனி உச்சம், சர லக்னம், பாதகாதிபதி சூரியன் ஏழிலே உச்சம். இப்படி இருந்தார் திருமணம் நடக்க வாய்ப்பு இல்லை. அப்படி நடந்தாலும் இருவரும் பிரிந்து விடுகிறார். பாதகாதிபதி ஏழிலே உச்சம் பெறுவது தவறு. சூரியன் ஏழிலே நிற்க திருமணம் செய்வதிலே சில சிக்கல்கள் இருக்கும். லக்னத்தில் சனி உச்சம் பெற்று ஏழாம் இடத்தை பார்க்க ஏழாம் இடத்தை செவ்வாய், சனி, ராகு, கேது, சூரியன் போன்றவர்கள் பார்ப்பதும் தவறு. உச்சம் பெற்ற சூரியனை உச்சம் பெற்ற சனி பார்க்க மேலும் ஏழாம் அதிபரான செவ்வாய் ஆறிலே மறைவதால் தனி மரமாக ஜாதகர் நிற்பார். திருமண தோஷங்கள், ஆண் பெண் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் திருமணம் செய்யக்கூடாது. ஆண் பெண் அடுத்தடுத்த ராசிகளாக இருக்கும் இருக்க திருமணம் செய்யக்கூடாது. இருவருக்கும் தலச்சன் பிள்ளையாக இருக்க திருமணம் செய்யக்கூடாது. ஏழாம் அதிபதி பலமுடன் நிற்க ஏழாம் வீட்டுக்கு முன்பின் பாபர் நிற்க ஏழாம் வீட்டை சனி பார்த்தாலும் திருமணம் காலதாமதமாக மாறும். சுக்கிரன், சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேதுவோடு கூடினால் ஏழாம் வீடு சந்திரன், புதன், குரு போன்றவர்கள் வீடு இருந்தாலும் பார்வைப்பட்டாலும் பலம் பெற்றிருக்க நல்ல மனைவி அமைவார். திருமண தடை ஏற்படும். நாளை தினம் இந்த திருமண தடை, திருமணத்திலே உள்ள குறையை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பணத்தை கொட்ட வரும் சனி, தொட்டதெல்லாம் வெற்றி. எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு ஜாலி பாருங்க. வேத ஜோதிடத்திலே சனியின் நிலை காரணமாக பலரின் தலைவிதி மாறுகிறது. வேத ஜோதிடத்திலே சனி பகவானின் மகத்துவம் தனித்துவமானது. பலர் சனியை கர்ம வினைகள் அளிப்பவர், தண்டிப்பவர் என்றெல்லாம் அழைக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சில நாட்களிலே சனி பகவான் வக்கர நிலைக்கு செல்ல இருக்கின்றார். சனி முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு குரு மீன ராசியிலே நுழைய போகிறார். இந்த மீன ராசியிலே நுழைகின்ற சனி, இதனுடைய விளைவு பல ராசிக்காரர்களில் லாபத்தை காணப்போகிறார். வேத பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் ஜூலை பதிமூணாம் தேதி காலை ஒன்பது முப்பத்தி ஆறு மணிக்கு மீனத்திலே பிற்போக்கு நிலையை நுழைவார். அங்கே அவர் நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் பிற்போக்கு நிலையில், அதாவது வக்கர நிலையில் இருப்பார். இதனால் எந்த ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சியின் முகத்தை காண்பார்கள்.
முதலிலே kadagam. எல்லா முயற்சிகளும் அதிர்ஷ்டம் முழுமையாய் ஒத்துழைக்கும். நிதி ஆதாயத்தை பொறுத்தவரை வெற்றி கிடைக்கலாம். விதியின் ஆதரவை பெறுவீர்கள். வேலை மற்றும் வணிக விஷயங்களில் நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். நீங்கள் செல்வம் மற்றும் சொத்து அடிப்படையில் லாபம் அடைவீர்கள். சட்ட வழக்குகளிலே வெற்றி பெறுவீர்கள். கல்வி நன்மை மற்றும் வணிகத்திலே நன்மைகள் கிடைக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. அடுத்தது kumbam. எல்லா துறைகளிலும் பெரும் லாபம் ஈட்டலாம். நீண்ட காலமாய் நிறுத்தப்பட்டிருந்த பணிகள் விரைவிலே மீண்டும் தொடங்கும். நீங்கள் எங்கேயாவது முதலீடு செய்ய நினைத்தால் அதிலிருந்து உங்களுக்கு லாபம் கிடைக்கும். வாழ்க்கையிலே பல்வேறு வகையான மகிழ்ச்சிகள் வரும். சட்ட வழக்குகளில் வெற்றி கிடைக்கலாம். நீங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாகவும் வலுவாக இருக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. அடுத்தது meenam. குடும்பத்தினுடன் நீங்கள் குரு நீங்கள் ஒரு நல்ல நேரத்தை அனுபவிக்கின்ற நேரம் வந்துவிடுகிறது. பிரச்சனைகளில் இருந்து விடுதலை பெறலாம். ஒவ்வொரு துறையிலும் மகத்தான நன்மைகள் இருக்கும். உங்கள் வாழ்க்கையிலே நீண்ட காலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் இருந்து இப்போது உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். உங்களுக்கு நல்ல பணம் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மே மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களும் கொடுக்கப்படுக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. மாத பலன், வருட பலன், பயிற்சி பலன் அனைத்தும் இதே பகுதியில்தான் வெளிவருகிறது. அன்பர்கள் பார்த்து பயனடைய வேண்டும். நீங்கள் பார்த்த அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி அடுத்த பகுதி, கடைசி பகுதி, ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம்.
முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் பெருகும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனதிற்கு பிடித்த பொருளை வாங்கி மகிழ்வார்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழி உறவினர்கள் மதிப்பார்கள். புது நட்பால் உற்சாகம் அடைவு. வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்கள் லாபம் பெருகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் முடியும். நான் ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். புது நட்பு மலர். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் இன்று முடியும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். எதிர்பார்த்திருந்த தொகை கைக்கு வரும். புது நட்பு மலர். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் இன்று முடியும். வியாபாரத்தில் புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்றன. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி முடியும். தாய் வழி உறவினர்களால் அலைச்சல் ஏற்படும். புது வேலை அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் புது பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நான் மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திட்டமிட்ட வேலைகள் தடையின்றி முடியும். தாய் வழி உறவினரால் அலைச்சல் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது வேலை அமையும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நான் கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி வரும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். நான் புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனைவி வழியிலே நல்ல செய்தி வரும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உண்டாகும். நான் சிம்மராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவார்கள். வெளி வட்டார தொடர்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலத்திலே கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகையின் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்திலே கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடியான சலுகையின் மூலம் லாபம் அடையும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மற்றவர்களும் உங்களை ஒப்பிட்டு ஒப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டாம்.
உங்கள் அணுகுமுறையை மாற்றுங்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பு. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த மற்றவர்களோ உங்களை ஒப்பிட்டு கொண்டு இருக்க வேண்டாம். உங்கள் அணுகுமுறையை மாற்றுங்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்வது நல்லது. கவனம் தேவைப்படுகின்றன. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். எதிலும் நிதானத்துடன் செயல்படும். புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கும். குடும்ப உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிலும் நிதானத்துடன் செயல்படவும். புதிய முயற்சிகள் ஈடுபட வேண்டாம். வீண் அலைச்சலை தவிர்க்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்த குடும்ப உறுப்பினரை அனுசரித்து செல்வது நல்லது. பிள்ளைகளுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். கவனம் தேவை. விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினரிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார். வெளியூரில் இருந்து வந்து செய்தி உங்கள் உதவியை முன்னேற்ற உதவுவதாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்களின் தொல்லைகளை சாமர்த்தியமாய் சமாளிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சி காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினருக்கு எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சகோதரர் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வார். வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவுவதாக இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் போட்டியாளர்களின் தொல்லைகளை சாமர்த்தியமாய் சமாளிப்பீர்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். புது முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். தாய் மாமன் வழியிலே வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்றுவதாக செலவு செய்வீர்கள். தாய் மாமன் வழியிலே வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடியே இருக்கும். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது.
சிலர் உங்களிடம் நயமாக பேசினால் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும், காதில் வாங்காதீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். பொறுமையும் கவனமும் தேவை. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கும். முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அவசரத்திற்கு வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஆதரிப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அவசரத்துக்கு வாங்கியிருந்த பணத்தை திருப்பி தருவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் குறையும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் ஆதரிப்பார்கள். மகிழ்ச்சியான நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.